இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு தமிழக மக்களை மக்களால் நான் மக்களுக்காக வாழ்ந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே அமைவதற்காக நம்முடைய நிரந்தர பாதுகாவலர், கழகத்தினுடைய கொள்கை காவலர், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சார்பாக வருக வருக.
அதனை அவன்கண் விடல் என்ற வள்ளுவ பெருந்தகையின் குரலுக்கேற்ப முதன் முதலில் அந்த ப- பிரச்சார பயணத்தை எங்கே தொடங்க வேண்டும் என்று பொதுச்செயலாளர் எண்ணிய நேரத்தில் அதை யாரிடம் ஒப்படைத்தால் சரியாக இருக்கும், எங்கே ஆரம்பித்தால் அது வெற்றிகரமான பயணமாக இருக்கும் என்று சொல்லி கோவை மண்டலத்தில் அது கோவையிலே தொடங்கி அந்த எழுச்சி பயணம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்களால் பேசப்படுகின்றது.
ஐயா அவர்கள் இங்கே ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அவர்களை வருக வருக என தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நிச்சயம், திராவிட முன்னேற்ற கழகம் அரசு வீட்டுக்கு போவது உறுதி. கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் நாலரை நாலு வருடம் ரெண்டு மாதங்களில் அற்புதமான திட்டங்கள் கொடுத்து இன்றைக்கு மக்கள் பேசப்படக்கூடிய திட்டங்களாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தந்த திட்டங்கள், அம்மா அவர்கள் செய்ய நினைத்த திட்டங்களை எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான முறையில் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் யாரும் செய்ய முடியாத திட்டங்கள் இன்னைக்கு நீட் நீட் ஏமாத்திருக்காங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவர்கள்லாம் இன்னைக்கு அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வருஷம் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்கன்னா எடப்பாடியார் காரணம். ஒரு விவசாயி இப்படி நாட்டை ஆள முடியுமான்னு கேட்டாங்க, சிறப்பாக நாட்டை ஆள முடியும் என்று நிரூபித்தவர் எடப்பாடியார் அவர்கள். அந்த அடிப்படையிலே இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அதிகமான திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு மக்கள் எங்கே போனாலும் எழுச்சியாக மீண்டும் முதலமைச்சராக நீங்கள் வர வேண்டும், அப்பொழுதுதான் தமிழ்நாட்டின் விடிவு காலம் என்று ஒவ்வொரு பக்கம் அண்ணன் பேசுகிற போது கடம்பராஜன் சொன்னார், கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சுன்னாங்க. கோயம்புத்தூர்ல அவராக நீ கோயம்புத்தூர்ல தான் நான் ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொன்னார். அந்த அடிப்படையில் நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்துல நீங்க எல்லாம் அனைவரும் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு நாங்களாக ஒரு அப்போ வந்து நான் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். அப்போ என் மோகனெல்லாம் கூட எம்எல்ஏ இருந்தா அப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல நான் எம்எல்ஏவாக இருக்கிறேன், இப்போ மாவட்ட செயலாளர். அப்போ வந்து நாங்கள் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு தான் ஒரு அம்மாவுக்கு ஒரு அனுமதிக்கு ஒரு லெட்டர் கடிதம் வச்சோம். அப்போ அம்மா அங்கே கொடநாட்டில் இருக்காங்க, அங்கே இருக்காங்க. அப்போ இருக்கும்போது நானே அதுக்கு வரேன்னாங்க. அப்போ தான் செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர் நடந்தது, பார்த்தோம், பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. உடனே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தணும் தான் வச்சோம். அப்போ வந்து அம்மா இல்லை இல்லை நானே வந்து கலந்துக்கணும்னு வச்சு அப்போ தான் அந்த மாநாடு தான். அதுக்கப்புறம் தான் எல்லா பத்திரிகையும் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்லி எழுத ஆரம்பித்தாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டமாக புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கி வந்தாங்க. கிட்டத்தட்ட அம்மா கூட்டு மேடை கூட்டு வரைக்கும் எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஏர்போர்ட்லேருந்து எப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவோம், ரெண்டு மணி நேரம் ஆச்சு கூட்டம் கூட்டு. திரும்ப அம்மா ஏர்போர்ட்டில் போய் எங்கிட்டலாம் ஒரு ஒன்றரை மணி நேரம் உட்காந்து ஃப்ரீ அவ்வளோ சந்தோஷமாக பேசினாங்க. ஒன்றரை மணி நேரம், அதெல்லாம் மறக்கவே முடியாது அந்த மாதிரி சூழ்நிலை. இன்றைக்கி அதே போல் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எங்க போன பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். இப்ப நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போறோம், கட்சிக்காரர் பேசுறோம்னா எல்லா பக்கம் பொதுமக்களே திரண்டு எங்க போனாலும் அந்த இடத்துல நின்று குடும்பத்தோட போனாலும் வண்டியில போனாலும் நிறுத்தி கை காமிச்சு கும்பிட்டு அவரை வந்து நீங்க தான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய எழுச்சியை தமிழ்நாடு முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நிச்சயமாக எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி. வந்திருக்காங்க ராமநாதபுரம். ஆகவே இந்த மாவட்டம் பூரா கண்டிப்பாக இங்க இருக்க நீங்க தான் எல்லாருமே இங்க இருக்கிறவங்க தான் எல்லாம் மேக்சிமம் எல்லாம் வர போறீங்க. சட்டமன்ற உறுப்பினர் இப்படி எல்லாம் வர போறீங்க பொறுப்புக்கு. இன்னைக்கு எடப்பாடியார் முதலமைச்சர் வரப்போறாரு. கண்டிப்பாக இன்றைக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த கூட்டம் பெரிய மிகப்பெரிய அளவில் இருக்கும். கண்டிப்பா மக்கள் அந்த அளவுக்கு எடப்பாடியார் பார்க்க ஆர்வமா இருக்காங்க. நீங்க தான் நாளைக்கு வந்து இருக்கிறவங்க சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சேர்மனாக கண்டி முடிஞ்சு உள்ளாட்சி எலெக்ஷன் வரும். எல்லா பொறுப்புக்கும் நீங்க தான் வரப்போறீங்க. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் உறுதி. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆட்சியை வீ-, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகி விட்டார்கள். எந்த திட்டமும் செய்யாத ஒரு ஆட்சியாக இன்னைக்கு சட்ட ஒழுங்கு முழுமையாக சீர் சீர்கெட்டு விட்டது. இன்னைக்கு எடப்பாடியார் வந்து இப்ப சொல்ற பேச்சுக்கு ஒவ்வொரு பாயிண்டா பேசுற ஒவ்வொரு பக்கம் அதுக்கு பதிலே திமுக சொல்ல முடியல. ஏதாவது ஒரு பதில் அவருக்கு கொடுக்குறாங்களா? இல்ல. அப்படி எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆகவே கண்டிப்பாக சிறப்பான முறையில் அந்த கூட்டம் அமைய வேண்டும். எழுச்சி பயணம் மிக சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கையோடு இந்த குறுகிய காலத்தில் குறுகிய காலத்தில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த ரெண்டு மாவட்ட செயலாளர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கு, ஏன்னா பல வேலைகள் விட்டு வந்திருப்பீங்க, ஆகவே பொறுப்பாளர்களுக்கும், ஏன்னா இங்க எல்லாத்துக்கும் பொறுப்பாளர் போட்டிருக்காரு. பொறுப்பாளர் போட்டவங்க எல்லாருமே இந்த பூத் கமிட்டி அமைக்கிறது மட்டுமல்ல, பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, அந்த பொறுப்பாளர் உடன் இருந்து எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை வண்டி வருதுன்னு சொல்லி நீங்களும் கூட இருந்து அவங்களுக்கு மாவட்ட செயலாளர் உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக அமையும். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் ஆட்சி மாற்றத்தை முடிவு செய்து விட்டார்கள். ஆகவே இன்னைக்கு அற்புதமான கூட்டணியை இன்னைக்கு அமைத்துள்ளார். இன்னைக்கு கூட பாரத பிரதமர் உங்க மாவட்டத்துக்கு வர்றாரு. அது ஆகவே அது மட்டுமல்ல, இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடி தலைமையில வரும். கண்டிப்பாக இருநூத்தி பத்து தொகுதி எடப்பாடி தலைமையில தலைமையில வெல்லுவோம். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை, தலைவருடைய ஆட்சியை அமைப்போம் என்று கூறி இந்த குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கு நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் மாவட்ட செயலாளருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.